குழந்தைகள் முதன் முதலில் பேசுவது அம்மாவோ அத்தையோ அல்ல. 3 மாத குழந்தையாக இருக்கும்போதே ஒலிக்கும் மொழி இனிமையான தமிழிலக்கணம். தமிழிலக்கணமா? ஆமாம், அது இக்காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்க, உங்களுக்கே நல்லா புரியும்.
தமிழ் சுவாச உறவுகளுக்கு வணக்கம். நம்ம சென்ற காணொளியில் அதாவது சார்பெழுத்துக்களை பற்றி பார்த்தோம் இல்லைங்களா? அதில் உயிரளபடையை பற்றி பார்த்தோம். அதாவது நன்னூலில் எழுத்தியலில் இருக்கக்கூடிய சார்பெழுத்துக்களை பற்றி தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உயிர்மை எழுத்துக்கள் மொத்தம் 216, ஆயுத எழுத்து 8, இதெல்லாம் விரிங்க. உயிரளபடை 21, ஒற்றளபடை 42. அப்போ உயிர்மையில் குறில், நம்ம குறில் பார்த்தோம், நெடில் பார்த்தோம் இல்லைங்களா? உயிர்மை குறிலுக்கு ஒரு மாத்திரை, உயிர்மை நெடிலுக்கு 2 மாத்திரை, ஆயுதத்துக்கு மாத்திரை அரை மாத்திரை. உயிரளபடையினுடைய மாத்திரை அளவு 3, ஒற்றளபடையினுடைய மாத்திரை அளவு 1. இப்போ நம்ம ஒற்றளபடை பற்றி பார்க்குறோம். ஒற்று கூட்டல் அளபடை. ஒற்றளபடைனா ஒற்று கூட்டல் அளபடை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது ஒற்றெழுத்துக்கள் அளபெடுப்பதே ஒற்றளபடை, ஒற்றெழுத்துக்கள் அளபெடுப்பதே ஒற்றளபடை. இப்போ அந்த ஒற்றளபடை அப்படின்னா ஒற்றெழுத்துக்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வல்லினம், மெல்லினம், இடையினம். அதாவது மெய்யெழுத்துக்கள் எல்லாமே ஒற்றெழுத்துக்கள்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஆயுத எழுத்துக்களும் ஒற்றெழுத்துக்களில் அடங்கும். அப்போ நமக்கு வல்லினம் அப்படிங்கிறதுல எந்த எழுத்துக்களும் அளபெடுக்காது. மெல்லினத்தில் இருக்கக்கூடிய 6 எழுத்துக்களும் அளபெடுக்கும். இடையினத்தில் இருக்கக்கூடிய எழுத்துக்களில் ராவையும் லாவையும் தவிர, அதாவது இர்ரையும் இள்ளையும் தவிர மீதி 4 எழுத்துக்களும் அளபெடுக்கும். ஆயுதத்தில் ஒரு எழுத்து அளபெடுக்கும். மொத்தம் 11 எழுத்துக்கள் அளபடையாக வரும், அதாவது ஒற்றளபடையாக வரும். இப்போ இந்த ஒற்றளபடை எந்தெந்த இடங்களில் வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குறிலை அடுத்து, அதாவது குறில் எழுத்து, உயிர்குறிலாக இருக்கலாம், உயிர்மை குறிலாக இருக்கலாம். குறிலை அடுத்து நம்ம குறிப்பிட்டு சொன்னால் அந்த 11 ஒற்று எழுத்துக்களும் அளபெடுக்கும். இது எங்கே அளபெடுக்கும் அப்படின்னா இடையில அளபெடுக்கும். அடுத்தது குறிலை அடுத்து கடையில் அளபெடுக்கும் போது 10 எழுத்துக்கள் மட்டுமே அளபெடுக்கும். அதில் ஆயுதம் அளபெடுக்காது. ஆயுதம் தவிர மீதம் உள்ள 10 எழுத்துக்களும் அளபெடுக்கும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா வெகு, இது வந்து இடையில அளபெடுத்திருக்கு வெகு அப்படிங்கிறது. இறுதியாக அளபெடுக்கும் போது நங் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி ஒற்றெழுத்துக்கள் இடையிலும் அளபெடுக்கும், கடையிலும் அளபெடுக்கும், குறிலை அடுத்து அளபெடுக்கும். அடுத்தது குறில் இணையை அடுத்து அளபெடுப்பது. குறில் இணையை அடுத்து அப்படின்னா அதில் இடையில 11 எழுத்துக்கள் அளபெடுக்கும். குறில் இணையை அடுத்து 10 எழுத்துக்கள் அளபெடுக்கும். இதிலும் ஆயுதம் தவிர மீதம் உள்ள 10 எழுத்துக்கள் மட்டுமே அளபெடுக்கும்.
இலங்கு இதில் இடையில் ஒற்றெழுத்து அளபெடுத்துள்ளது. மடங் இதில் இறுதியில் ஒற்றெழுத்து அளபெடுத்துள்ளது. மொத்தம் 42 இடங்களில் ஒற்றெழுத்துக்கள் அளபெடுக்கும். ஒற்றளபெடை அப்படின்னா ஒற்றெழுத்து அளபெடுப்பது. ஒற்றளபெடையினுடைய விரி 42. நன்றி. நாங்கள் போடக்கூடிய காணொளி உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ உங்களுக்கே புரிஞ்சிருக்குமே, குழந்தைகள் அழும்போதும் நாம் பேசும்போதும் அது ஒலிக்கின்ற ஒலியான உங், உங்கா என்பவை ஒற்றளபெடையான தமிழிலக்கணமே என்று. நன்றி.